Welcome to Adhi's kitchen. நம்ம இப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற Potato fingers எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கிறிஸ்பினஸோடு இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் 3 பொட்டேட்டோவை நான் 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை ஒரு கடாயில் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா இப்போ ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இது போல் மசிச்சு விட்டு கட்டி இல்லாமல் மசிச்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், ஸ்மாஷர்லாம் கையிலே கூட நீங்கள் பிணைஞ்சிக்கலாம், இல்லை விசில் கூட விட்டிங்கன்னா நல்ல குலைவாக உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட சில்லி ஃப்ளெக்ஸ், அப்படி சில்லி ஃப்ளெக்ஸ் இல்லைன்னா நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, சீரகம் கொஞ்சமாக 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா பிணைஞ்சு விட்டு உங்கள் கையில் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு இப்போ இதை இது போல் குட்டி குட்டி பால்ஸ் இல்லைன்னா ஃபிங்கர்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. இது போல் ஃபிங்கர்ஸ் மாதிரி பண்ணிக்கோங்க. கையில் ஒட்டாது எண்ணெய் தடவி இருக்கிறதுனால. இது போல் ஒவ்வொரு கேப் விட்டு ஒவ்வொரு பால்ஸையும் ஃபிங்கர்ஸையும் வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே லைட்டாக அரிசி மாவு இப்போ நம்ம தூவி விடுறோம். இது எதுக்காகனா நம்ம எண்ணெயில் போடும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அதே சமயத்தில் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப வேலை சுலபம். அரிசி மாவு எல்லாமே இந்த பால்ஸ்லேயும் ஃபிங்கர்ஸ்லேயும் நல்லா ஒட்டிக்கிச்சு. நம்ம தனியாக தடவை தேவையில்லை. இப்போ கடாய் ஹீட் பண்ணியாச்சு. அதில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு 5 பால்ஸை போட்டு பார்க்குறோம். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதை நான் எடுத்தும் காட்டுறேன். ஒன்றோட ஒன்று சுத்தமாக ஒட்டாது. ஃபஸ்ட் பேட்ச் வந்து போட்டாச்சு. செகண்ட் பேட்ச்சில் நான் எல்லாத்தையுமே சேர்த்து போட்டுடுறேன். ஏன்னா ஒட்டுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. பாருங்கள், இதை வடித்து நல்லா எடுத்தாச்சு, எண்ணெயை வடித்து. இப்போ செகண்ட் பேட்ச்சில் நான் எடுத்து வச்சுருக்க எல்லாமே போட்டுறேன். நமக்கு வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் இதுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணவே தேவையில்லை. எல்லாத்தையும் போட்டு சும்மா லைட்டாக அப்படியே கிண்டி விட்டு, ஆல்ரெடி வேக வச்ச உருளைக்கிழங்கு தான் லைட்டாக கிண்டி விட்டு எடுத்திங்கன்னா மொறுமொறுப்பான Potato fingers & balls உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இது போல் டொமேட்டோ கெச்சப் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பக்காவாக ரெடியாகி வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.